இருக்கிறீங்க? காலையிலேருந்து விஜய் வருவார் வருவார்னு ரொம்ப துடுப்பாக இருந்தீங்க. இப்போ என்ன ஆச்சு? எல்லாம் சரியாயிடுச்சா? ஓகே மக்களே, சரி. எப்படியோ விஜயின் வருகை தமிழ்நாட்டில் திருச்சியில் ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஆனால் அவர் என்ன பேசினாருன்னு தான் தெரியல. அதாவது நமக்கு காது கேட்கலையா, இல்லை அவர் மைக் வேலை செய்யலையா தெரியல, என்னமோ ஒரு மிஸ்டேக். ஓகே, ஏன்னா அங்கே ஒரு ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுல அந்த பிள்ளைங்களுடைய அவங்க அந்த விஜயினுடைய அவங்க தான் அந்த என்ன சொல்கிறது, ரசிகர்களுடைய சத்தமே அதிகம் பெருசாக இருந்தது. விஜய் பேசக்கூடிய அந்த சவுண்டு, அந்த மைக்கு, அந்த ஒலி வாங்கி வந்து சரியாக நமக்கு வாங்கி தரலையா தெரியல. Okay, no problem. ஏதோ திருச்சி முனைக்கு வந்தால் திருப்புமுனை வந்தால் எல்லாம் மாற்றமாகும்னு சொல்லியிருந்தாரு. அது திருப்பதி போனால் தான் திருப்பு வரும்னு சொல்லுவாங்க. இவர் திருச்சி வந்தால் சரி ஒரே ஒன்று புதுசாக ஏதோ பண்ணணுமில்ல. சரி ஓகே, வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம காசில் வாழ்கிறவங்க தானே. ஆமாம், பின்ன மக்கள் பணத்தில் தான்மா வாழ்கிறாங்க. மக்கள் வரி பணத்தில் தான் உலகமே சுற்றுது. இந்திய நாடே எல்லா கவர்மெண்ட்டுக்கும் சோறு போகுது. மக்களுடைய உழைப்பால் தான் நம்ம டிக்கெட் எடுத்து படத்தை பார்க்குறோம். அவங்களுக்கும் காசு போகுது. அப்புறம் மக்கள் அறுவடை செய்யலைன்னா என்னப்பா? மக்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிடுவோம், ரசிகர்கள் நன்றி சொல்லிடுவோம். எப்படியோ ஒன்று போய் போனீங்களா அப்படின்னு விட்டாச்சு. சரி வாங்க, நம்ம மேட்ருக்கு போயிடுவோம். இன்னைக்கு என்ன ஈவினிங்கு மேட்ரு என்னன்னு சொன்னால், ரொம்ப வித்தியாசமான ஒரு இது. இங்கே பாருங்க, அதாவது நாய்களை பற்றி பேச போகிறோம். அதுவும் இல்லை தெரு நாய்களை பற்றி பேசுகிறோம். பாரு, அவனா வந்துட்டான். இவனுக்கு இப்போ தான் கழுத்தில் பட்டி வாங்கி போட்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இங்கே இங்கே சுற்றிட்டு இருக்காரு இவர். இவன் ரொம்ப பயந்தாங்கோலி பார்த்தீங்களா. இவன் பொம்பளைங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போனால் போதும் கூடவே ஓடி போயிடுவான். <laughs> அந்த மாதிரி ஆள் இவன். சரி இருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி தெரு நாய்களை நாம் என்னைக்கு பாதுகாக்க போகிறோம்? இந்த நாய் கம்ப்ளைண்ட் சொல்லுது. நம்ம ஊர் நாட்டு நம்ம நாட்டு நாய் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னா, ஏன்டா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி அந்த நாய்களை வளர்த்துறீங்க, ஏன் எங்கள் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்னு கேட்குது. ஏன் எங்கள் முடி சரியில்லையா, எங்கள் மொழி சரியில்லையா, இல்லை எங்கள் மூளை சரியில்லையா, இல்லை உங்களுடைய மூளை சரியில்லையா, என்னடா உங்கள் கணக்கு அப்படின்னு புலம்பிட்டு ஊரை சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு இடம் இல்லை.
குரங்க பார்த்தோம்னா அதுக்குன்னு வீடும் கிடையாது, கூடும் கிடையாது. மரத்தில் தான் அது ஒண்டிகிட்டு இருக்கும். நாயும் அப்படிதான். விசுவாசமாக எங்கேயாவது ஒட்டிக்கும், அது அங்கேயே தங்கிக்கக்கூடிய வாழ்வு வரமுறைகளை அது தேடிக்கும். ஆனால் நீங்கள் குரங்குக்கு வந்து நீ என்ன தான் வீடு கீடு பண்ணி வச்சாலும் அது கொஞ்ச நேரத்தில் அதை பிச்சு போட்டு எங்கேயாவது ஓடி போயிடும், எல்லாம் அழிஞ்சு போயிடும். நாய்க்கு மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்களேன், சூப்பராக சப்போர்ட் பண்ணுவான் அவங்களுக்கு. அதை பாதுகாப்பாக வச்சுருப்பான், அதை உடைக்காமல் பாதுகாப்பாக வச்சுருப்பான். அவன் பொருளை யாரும் எடுக்க முடியாது. அந்த நாயினுடைய பொருளை எதையுமே எடுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அறிகுறியான அந்த நாய், அது அன்பு உள்ள நாயின்னு சொல்கிறாங்க. சரி, அதை விடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நாய் கூட ரொம்ப வருஷமாக வாழ்ந்துருக்கிறேன்னு தான் சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேலை செய்கிற எம்பசி சைட்லலாம் நாய்கள் அதிகமாக இருக்கும். நாய் என்ன எழுதுகிறாரு? சப்போர்ட் பிஜேபின்னு ஏப்பா, நாய்க்கும் கட்சிக்கும் என்னப்பா சம்பந்தம்? எனக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை. நாய்க்கும் எனக்கும் தான் சம்பந்தம். தெரு நாய்க்கெல்லாம் பிஜேபி தாவாக்கான்னு நம்ம பிரித்து விட்டோம்னா அப்புறம் மனுஷன் ஓட்டு போட மாட்டோம். அதுக்கு ஆதார் கார்டு பண்ணி கழுத்தில் மாட்டி விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் அதுக்கு ஓட்டு போட வேண்டியதுதான். இப்போ இனிமேல் அப்படி தான் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நாய்களுக்கு ஆதார் கார்டு பண்ணி ஓட்டு லிஸ்ட்டு பண்ணி அதுங்களுக்கு ஓட்டு போட விட்டுருவோம். பிஜேபிக்கு நாய்கூட போய் ஓட்டு போடாது. அப்புறம் நான் எங்கே போட போகிறேன்? நான் எந்த சப்போர்ட்டு? நான் விவசாயிகளுக்கு தான் ரொம்பவும் சப்போர்ட்டு. விவசாயியை மதிக்கிற எந்த ஒரு அரசாக இருந்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதில் ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. அப்துல் கலாம் ஐயா உயிரோடு இருக்கும்போது நாங்கள் பார்லிமெண்ட்டில் அவரை ராஷ்டிரபதி பவனில் இன்டர்வியூ எடுக்கும்போது நம்ம சின்ன கலைவாணர் அவர் தான் விவேக் ஐயா அவர் வந்திருந்தார். அப்போ அந்த சன் டிவியினுடைய நியூஸ் ப்ரொடக்ஷன் அவங்க தான் வந்து அதெல்லாம் வந்து கவர் பண்ணாங்க, கவரேஜ் பண்ணாங்க. நாங்கள் வெளியில் இருந்தோம். அப்போது வெளியிலேருந்து நாங்கள் அந்த கார்டன்லேருந்து எட்டி பார்த்துட்டு இருப்போம், என்ன பேசிக்கிறாங்க என்னன்னு. இந்த மரம் 1 கோடி மரங்கள் நடுவதை பற்றி என்ன ஐடியா சொல்கிறேன்னு கேட்டுட்டு பேசினார். அதை வந்து வெளியில் வந்து இன்டர்வியூ பண்ணி சொன்னார் எங்ககிட்டலாம். ஸோ அந்த ஒரு அடிப்படை பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் அந்த நட்டுக்கிட்ட தான் இருக்கு. மரம் நடுதல் நடந்துக்கிட்டே இருக்குது. அவர் மரத்தை மட்டும் நட்டுலீங்க, டில்லியில் இருக்கிற நாயை கூட விடுறா, அவர் எல்லா நாய்களுக்கும் சோறு போட்டு போயிருக்காரு, தெரு நாய்களுக்கு. அவர் வந்தப்போ குளிர் சீசனு, அதுங்களுக்கு ஸ்வெட்டர்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுங்கெல்லாம் நான் வந்து சோறுலாம் வாங்கி ஏதோ இருந்தார். 3 நாள் இருந்தார். அதில் வந்து அதெல்லாம் பண்ணிட்டு போனார். எப்போ அவர் எங்கே போனாலும் சரி, ஷூட்டிங் பார்ட்ஸில் எங்கே போனாலும் சரி, அனிமல்ஸு இயற்கையை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு ஆக்டர் யாருன்னு பார்த்தோம்னா அது விவேக் ஐயா ஒன்று தான். அது விஜயகாந்த் சாரும் அப்படி தான். அவர் மனுஷன் மட்டும் சோத்தை போட்டு அழகு பார்க்கலைங்க, எல்லா மிருகத்துக்கும் சோறு போட்டிருக்காரு. நாம் நினச்சி விஜயகாந்த் ஐயா மனுஷனுக்கு தான் சோறு போடுறாரு அப்படின்னு, கிடையவே கிடையாது. அவர் தெரு நாய்களுக்கும் சோறு போடுறாரு டெய்லியும், காலையிலும் மாலையிலையும். அது ஒரு வேனை வச்சுருக்காங்க, அவங்க போய் போட்டுட்டு வருவாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆரம்ப கட்டத்தில் நான் சொல்கிறேன். 2008லேருந்து 2015 வாக்கெல்லாம் நாங்கள் தேமுதிகன்னு சொல்லி டில்லியில் ஒரு பிரான்ச்சிங் ஆரம்பித்தார். அப்போ வந்து இங்கே நிறைய பேர் அதை பங்கேற்று வழி நடத்தினாங்க. ஆனால் தேமுதிக டில்லியில் வந்து சரியாக எடுபடலை. அது இந்திக்காரனுங்க எவன் ஓட்டு போடுவான்? தமிழ் ஜனங்கள்லாம் சேர்ந்து ஏதாவது போட்டு பண்ணாதான். அப்புறம் அது தோல்வியில் போயிடுச்சு. ஆனால் சோறு போடுறதெல்லாம் தோல்வியில் அடையலை சார். நாங்கள் இன்னமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அவர் இப்போ நம்ம கூட இல்லைனாலும், அவரிருந்து வருமானம் எதுவும் நமக்கு வரலைனாலும், நாங்கள் நாய்களுக்கு, மிருகங்களுக்கு, சின்ன சின்ன அனிமல்கள், அதாவது தவக்கலை, அணில், அணில்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரத்தில் ஓடுங்க. விஜய் அணில் குறுப்புங்க, அதை நான் சொல்ல. நார்மலான அனிமல்ஸ், கீரி புள்ள, உடும்பு, இதெல்லாம் இங்கே நிறைய இருக்குது. ஸோ அதுங்கெல்லாம் நாங்கள்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அதுங்க நாங்கள் டெய்லியும் போய் ஏதாவது ஒன்று உணவு வகையெல்லாம் போட்டு வருவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் வாழ்க்கையில். ஸோ அதனால் மக்களே, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்கிற நாய்களை வாங்குறத கொஞ்ச நாளைக்கு நிறுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தெரு நாய்களை எடுத்து வளர்த்தி பாருங்க. அது உங்களை அந்த மாதிரி நாய் உங்களை வாழ்க்கையில் பார்த்துருக்க முடியாது. நம்ம ஒரு ராஜபாளையத்து நாய் பார்த்துருப்பீங்க, அது எவ்வளோ சாஃப்ட் செம்மையாக இருக்குது. சரி, இந்த மாதிரி நாய்கள்லாம் வளர்த்துங்க சார். அது நம்மளை விட்டு எங்கே போகும்? அதனால தான் கோவம் வந்து எல்லாத்தையும் கடிக்குதே என்னமோ. நீங்கள் இந்த ஒரு இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. அதை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. மனுஷனுடைய மூச்சு காற்று சுத்திகரிப்பில் 40% நாய்கள் சுவாச காற்றுல இருந்தே தான் அந்த காற்றுல இருக்கிற விஷங்களை குணமாக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறதாங்களே இல்லையோ, நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஊர் தெரு நாய்களை காப்பாற்ற பாருங்க, வளர்த்துறதுக்கு பாருங்க, செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமா நம்ம நாட்டு முன்ன மாதிரி பழையபடிக்கு கொண்டு வரலாம்.
கெமிக்கல் ஐட்டமான சாப்பாடுங்களில் கொடுக்காதீங்க. ரெண்டாவது, இந்த ஜெர்சி மாடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கொம்பு இல்லாத மாடு ஒன்று இருக்குது, பால் கறக்கிற மாடு. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறங்க. அதை வாங்க முன்ன வாங்க தேவையே இல்லை. அதை அந்த பாலை குடிக்கினாலும் குடிக்காது இருந்துக்கலாம். ஏன்னா அது முழுக்க முழுக்க ஊசி போட்டு தான் அதனுடைய கருவையை நிறுத்தி வைக்கிறதா டாக்டருங்க ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அது பால் அதிகம் தரதுனால தான் அதை நாம் வாங்கி உபயோகத்தில் வச்சுருக்கிறோம். நம்ம ஊர் மாடுகள்லாம் நாம் விற்று அவன் வெளிநாட்டில் பசுமாட்டு பால் குடிச்சு நல்லா இருக்கிறான். நாம் அவன் மாட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அசிங்கமாக வியாதி வந்து படுத்துட்டு கிடக்குறோம். அந்த பால் என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு குடிச்சது பீடை தான் ஒவ்வொரு வியாதிக்கும் பேர். அதனால் இந்த ஜெர்சி மாட்டு பால் இதெல்லாம் குடிக்கிறது, இந்த கொம்பு இல்லாத மாட்டு பால் கறக்காதீங்க, வாங்காதீங்க. தயவு செய்து நம்ம நாட்டு மாடுகளை வளர்த்துங்க. தண்ணி மாதிரி பால் கறந்தாலும் பரவாயில்ல, அரை லிட்டர் பால் கறந்தாலும் பரவாயில்ல, நல்ல முறையில் சுகாதாரமாக வாழலாம். என்ன மக்களே, புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னு? இன்னைக்கு டில்லியில் இன்னைக்கு சனிக்கிழமை மார்க்கெட்டில் ரொம்ப ரஷ் கூட்டம் பார்த்தீங்களா? எவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. வண்டியெல்லாம் வந்து இறங்குறாங்க. மெர்சிடிஸ் பென்ஸு, BMW அப்படியெல்லாம் கியா முயா அந்த கம்பெனி, இந்த மாதிரி வந்து 4 கம்பெனி வண்டிங்க தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன வண்டிங்கெல்லாம் நம்ம ஊர் டிவிஎஸ் 50 கூட வருதுப்பா. ஸோ அதனால் நம்ம தேடிட்டு இருக்க தேவையில்ல. சரக்கு ஏற்றுமதி செய்கிறதுலாம் நம்ம ஊர் டிவிஎஸ் 50 தான் செம்மையாக யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடிக்கு டில்லியில் ஒன்றும் ஸ்பெஷல் இன்றைக்கி அவ்வளோ இல்லை. ஏன்னா மோடிஜி என்னைக்கு அந்த எலெக்ஷன் பிரச்சனை கிரியேட் பண்ணாரோ அன்னையிலேருந்து எல்லாத்துலேயுமே டென்ஷனாக ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நாய்களை வளர்த்த கற்றுக்குவோம். நாய்க்காக நமக்கு சுப்ரீம் கோர்ட்டு அந்த கோர்ட்டு இந்த கோர்ட்டுன்னு போய் அலைய தேவையில்ல. இருக்கிற வரைக்கும் நாய்களையும் நாம் சேர்த்து வாழ வைப்போம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க, அது உங்களுடைய தலை எழுத்து. முடிஞ்ச வரைக்கும் தெரு நாய்களை பாதுகாத்து வைங்க. அதுக்கு கோபம் வராதபடி அதுக்கு என்ன குணங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சாப்பாடு முறைகளை பயன்படுத்தி அது கூட விளையாடுறது, அது கூட என்ன தேவையோ அதுங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யும் போது அது நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடும், கடிக்காது. என்னென்ன ஊசி போடணும் பாதுகாப்பான அதுக்கு எல்லாம் எல்லா வசதியும் நம்ம செஞ்சு கொடுக்க அன்பு ஒன்று தான் அது வழி நடத்தும். அடக்குமுறையினால் அடக்குமுறையினால உங்கள் வீட்டில் இருக்கிற பள்ளியே துரத்த முடியாது, மனுஷனை மட்டும் எங்கே அடக்க போகிறோம்? ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு நடந்தீங்க தமிழ் தாய் உறவுகள். விஜய் தான் போயிட்டாரு. யாராவது பார்க்குறீங்களா இந்த வீடியோவை? ஒருத்தனுமாக நான் மட்டும் தொண்டை தண்ணி கத்திக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. ஒருத்தன் ஏதோ மெசேஜ் அனுப்புனாரு, are you பிஜேபின்னு கேட்டான். என்னுடைய பிஜேபி சப்போர்ட்டராடா நான்? தமிழ்நாட்டில் பிறந்தவன், டெல்லியில் இருக்கிறதுனால பிஜேபி சப்போர்ட்டர்னு நினைக்காத, புரியுதா? நான் எல்லாத்தையுமே நேசிக்கிறேன். இந்த நாட்டு மக்களையும் சரி, இந்த நாட்டு மண்ணையும் சரி, வளங்களையும், அதுவும் குறிப்பாக உழவர்களை, உழுது நமக்கு போடுகின்ற அந்த உழுது, அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அந்த விருந்தோம்பலை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா நானும் ஒரு விருந்தோம்பலுடைய ட்ரெயினர் தான். அதனால் எதையும் பயந்துக்கிட்டு கண்ணா புண்ணான்னு கொஸ்டின் கேட்டு இருக்காதீங்க. உங்கள் மனசாட்சியை கேளுங்க, எந்த நாயை வளர்த்தலான்னு. வெளிநாட்டு நாய்களை வாங்கி வளர்த்துறத மக்களை குறைச்சிக்குங்க. குறைக்கணும், முழுமையாக நிறுத்துங்க. அது என்ன நல்லா இது தின்னுபிட்டு போது போதுன்னு வியாதி தான் வருது. முடி நம்ம வாய்த்தெல்லாம் பூந்துக்குது, டிக்ஸ் வருது, அதான் பூச்சிங்க. நம்ம ஊர் தேசி நாயை போய் பாருங்க, என்ன பூச்சி இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க. ஸோ அதனால் நாட்டு நாய்களை வளர்த்த பாருங்க, வீட்டு நாயை மாற்றுங்க, தெரு நாயை வீட்டு நாயை மாற்றுங்க. ஒன்று தெரு நாய்களை அதட்டுறதை நிறுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த பொலிட்டிக்கல்னு எல்லா நாளும் அதிலே இருக்காதீங்க, கொஞ்சம் வெளியில போங்க. வெளியில இருக்கிற தெரு நாய்களோட விளையாடுங்க, அதுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் அது உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும், அது உங்களை கடிக்காது. கடிக்கிற நாயவே நம்ம நல்ல நாயை மாற்ற முடியும். ஏன்னா அரசியலையே மாற்றக்கூடிய சக்தி இருக்கும்போது சாதாரண நாயை மாற்ற முடியாதா என்ன? அதனால கொஞ்சம் முன்னாடி வாங்க. நாம் எப்பயுமே உயர்ந்தவன் இடத்தனையே பின்னாடி ஓடக்கூடாது, கீழே இருக்கிறவனை தான் நாம் போய் தேடணும், சரிங்களா? அது விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடுவோம், நோ ப்ராப்ளம். அவர் தான் உயர்ந்த இடத்துல இருக்கிறாள், அவரை ஏன் போய் நாம தேடணும்? கீழே இருக்கிறவனை போய் தேடணும்னு நிறைய பேர் இருக்கிறானுங்க. இது யார் சொன்னதுன்னா எம்ஜி ராமச்சந்திரனுக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாரு. கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் சொல்லுங்க யார் அவருன்னு. அவர் கூட தான் அதிகமாக வில்லனா நடித்து படத்தில் நடித்து உள்ள ஒரு சூப்பரான ஒரு நல்ல மகன், நல்ல ஒரு மனிதன். அவரெல்லாம் இன்னைக்கு இருந்திருந்தா நாமெல்லாம் இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டோம். ஸோ அவர் போல வாழ கற்றுக்குங்க.
வேறு ஏதாவது இருந்தாலும் என் மெசேஜ் அனுப்புங்க. அதுகளுடைய டாப்பிக்கை பற்றி பேசலாம், கெதராகவும் பேசலாம். என்கிட்ட நேரம் இருக்கிறதில்ல. கடைகள் ரொம்ப ரஷ் ஆயிடுச்சுன்னா நான் பேச முடியாது. பாருங்கள், கும்பல வந்துக்கிட்டே இருக்குது. கடையில் கஸ்டமர் இல்லைன்னா தான் நான் ஏதாவது ஒன்று பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். அதுவரை எதுவும் கிடையாது. ஸோ மக்களே, இன்றைக்கி அவன் இருந்தான். அந்த செம்பையன் எங்கே ஓடி போயிட்டான்னு தெரில. மறுபடியும் உங்களை அந்த வீடியோவை காட்டலான்னு பார்த்தேன். செம்மையன் அவன் தான் தெருநாய் தான். அவன் பேர் செம்பையன்னு பேர் வச்சுக்கிறேன். எங்கே ஓடி போயிட்டான். ஸோ அதனால் அடுத்த காணொலி மூலமாக சந்திப்போம். குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு நாயாவது, ஒரு தெரு நாய்க்காவது நீங்கள் வளர்த்த முயற்சிக்குங்க. அதுக்கு ஊசி போடுறதோ மருந்து கொடுக்குறதோ எதாக இருந்தாலும் அதை சரி செய்யுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்னு தான் சொல்லுவேன். அந்த சிவனடியார், அந்த ஆளுகை செய்கின்ற எல்லாம் வல்ல இறைவன், இப்படி எல்லா கடவுளையும் வேண்டிக்க வேண்டியதுதான். வேற வழி தெரியல. ஏன்னா எதை சொன்னா நீ கிறிஸ்துவனான்றாங்க, இல்லைன்னா நீ இந்துவான்றாங்க, இல்லைன்னா பிஜேபிக்காரனான்றாங்க. அதனால எல்லா கடவுளையும் கூப்பிட்டு விட்டுருவான். சரிங்களா? ஏன்னா நமக்கு அன்பு ஒன்று தான் முக்கியம். கடவுள் மதமோ எதுவும் நமக்கு இந்த கன்றாவியும் நமக்கு தேவைன்னா, கடவுள் அன்பாக தான் இருக்க சொல்ல உன்னை போல பிறர் நேசிக்கணும்னு சொன்னார். அதை நாம் பண்ணுவோம். நமக்கு வச்சிருக்கின்ற கடமைகளை இந்த பூமியில இயற்கையை அழிக்காம நம்மளோட சேர்ந்துக்கிற அட்லீஸ்ட் இந்த நாயவாவது நாம் வளர்த்த கற்றுக்குவோம். நாய், பல்லி, அப்புறம் உடும்பு, பாம்பு, இதெல்லாம் வந்து நம்மளுடைய சுவாச காற்றில் இருக்கிற எல்லா விஷத்தையும் ட்ரிங்க் பண்ண, அதாவது ஃபில்ட்ரேட்டிங் பண்ணி நமக்கு சுகாதாரமான காற்றை நமக்கு தருது. 40% அதுதான் சரியா செய்யுது. நாம் அதைகளை நாம் அதட்டிட்டு நம்ம எங்கே போக போகிறோம்? இந்த அறிவியல் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் செய்யுங்க, செயல்படுத்துங்க. வண்டியில் போகும்போது நாய்களோ இல்லை எந்த மிருகம் வந்தாலும் நிறுத்தி நிதானமாக போங்க. அடாவடியாக எதுவும் செய்யாதீங்க. ரெண்டாவது, சாராயத்தை குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. சாராயம் குடிக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருக்கிறவங்கன்னு பாருங்கள். வீடு பக்கத்தில் இருந்தால் செய்யுங்க, இல்லை தூரத்தில் இருந்துட்டு குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. அதனாலேயும் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. தினமும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நானும் டிரைவிங் பண்ணுறவன் தான். எனக்கு குடிப்பழக்கமெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு பழக்கம் தான் இருக்குது, உங்ககிட்ட பேசுகிற பழக்கம், மற்றவங்களுக்கு அறிவு ஊற்றுற பழக்கம், எனக்கு தெரிஞ்ச அறிவுரைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற பழக்கம். இந்த குடி பழக்கமோ சாராயம் கீராயமோ வெத்தலை பாக்கு ஒட்டு லொட்டு லொசுக்கு எதுவுமே நமக்கு கிடையாது. ஆமாம், சுத்தமான மனிதன். ஸோ அதனால் அன்பா இருங்க எல்லா மிருகங்களோடும் மரங்களோடும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது சரவணா சாதனை காணொலியிலிருந்து டில்லி பட்டணம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி மக்களே.